கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே மிரட்டல் தான். அந்த ஜாதி வச்சே தான் மிரட்டுவாங்க. கா முதல் காரணமே அவங்க அப்பா அம்மா தான். நான் வந்து சர்மி ஸ்டேட்மெண்ட்லேயும் சொல்லியிருக்குது, ஆரம்பத்துலேருந்து சொல்லின்னு தான் இருக்கிறோம் நாங்கள். ஆனால் அதை வந்து அவங்க வந்து அவங்க இன்னசென்ட்டு. கல்யாணம் ஆனதுலேருந்தே எந்த தொடர்பும் இல்லை, பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை, பார்க்கல பேசலை. என் பையனை மட்டும் வெட்டி போட்டு.
அவங்க அண்ணனை மட்டும் தான் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கூட இருந்த அந்த நாலு பேர் மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் அவங்க அம்மா, அவங்க அப்பா, இன்னொரு ஒரு அண்ணனும் இருக்காங்க போல. அவங்க மூணு பேருமே இவங்க அரெஸ்ட் பண்ணணும். இன்னும் அவங்கள விசாரிக்க கூட இல்லை. அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல.
கடந்த பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி pallikaranai சேர்ந்த பிரவீன் என்ற இளைஞர் காதல் திருமணம் செய்து கொண்ட விவகாரத்தில் வந்து பெண் வீட்டாரால் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் பிரவீனின் மனைவி ஷர்மிளா அவர்களும் வந்து இப்போது வந்து தற்கொலைக்கு முயன்று உயிரிழந்துள்ளார். உடல் வந்து பிரேத பரிசோதனைக்காக இங்கே ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இப்போ பிரவீனோட குடும்பத்தார் வந்து இந்த விவகாரத்தில் ஆரம்ப கட்டத்திலிருந்தே காவல்துறை வந்து ஒருதலைபட்சமாக செயல்படுறாங்க, எங்களுக்கு வந்து ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் எங்கள் முக்கிய கோரிக்கையான இந்த வழக்கை வந்து CBCID க்கு மாற்றித்தரேன்னு சொல்லிட்டு கோரிக்கை விடுத்திருக்காங்க. இப்போ வந்து பிரவீனோட அம்மா நம்ம கூட இருக்காங்க. ஆரம்ப கட்டத்துலேருந்து எப்படி வந்துட்டு இருக்கு, நீங்க அதான் இது வந்து போலீசார் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க, சொல்லுங்க. பிரவீன் படுகொலை செய்யப்பட்டதுல இருந்து இது வரைக்கும் இந்த கேஸ் எப்படி மூவ் ஆயிட்டு இருக்கு?
ப பத்தொம்போது பத்து இருபத்தி மூணு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகிட்டு இருபது இருபதாந்தேதி தான் ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருந்தாங்க. இருபதாந்தேதி வந்தோம். அப்போ வந்துட்டு அவங்க வீட்டில் கொலை மிரட்டல் கொடுத்தாங்க ஸ்டேஷன்லேயே. அப்போ வந்து அதான் எப்படியா இருந்தாலும் ஆறு மாசத்துல சாகடிச்சிடுவோம் அப்படின்ட்டு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க ம் ம்
அதுக்கப்புறம் என் மருமக வந்துட்டு க ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிச்சு. அதை வந்து இன் வேணான்னு எழுதி கொடுத்துட்டாங்களே, அதுவே போதுமானது, ரிட்டன் கம்ப்ளைண்ட்லாம் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதை எடுத்திருந்தாலாவது அது அப்போ அது அந் எடுத்து ஏதாவது விசாரணை பண்ணி பண்ணியிருந்தாலாவது இந்த அளவுக்கு வந்திருக்காது.
அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்போ எடுக்கலையா அவங்க?
போலீஸு எடுக்கலை ரிட்டன் complaint.
ம் எந்த ஸ்டேஷனுங்க?
Pallikaranai station T fourteen complaint எடுக்காதனாலையும் போலீஸ் வந்து சரியான ஒரு இது பண்ணல எங்களுக்கு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு நான் நாலு மாதம் தான் ஆகுது கல்யாணம் ஆகிட்டு. நாலு மாதம் ரெண்டு மாதம் வெளியில் வச்சுருந்தோம், எங்கள் அம்மா வீட்டில் வச்சுருந்தோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தான். வேலைக்கு போனோம், காலேஜு போனோம்.
ம் ம்
அதனால் Pallikaranai க்கு வந்தான்.
ம்
அவன் ஊருக்கே போயிட்டு சரி அதான் கல்யாணம் ஆயிடுச்சு இனிமேல் என்ன அப்படின்ற ஒரு இது அவன் கொஞ்சம் இதுவாக வே வேலைக்கு போகணும் அப்படின்றதுனால Pallikaranai க்கு வந்தான். இருபத்தி நாலாந்தேதி ஒரு பையன் ஃபோன் பண்ணிக்கினே இருந்திருக்கிறான்.
ம்
இவன் எடுக்கலை.
நைட்டு மெயின் ரோடு போகணும் அப்படின்றதுனால மெயின் ரோடு ஒரு பேட்ரி கொடுத்துருந்தான், அதை வாங்கணும், எட்டரை மணிக்கு வ போகிறோம்மா அப்படின்னு சொன்னான். சரி நானும் அப்போ வரும்போது ஒரு சாப்பாடு ஒன்று வாங்கின்னு வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சாப்பாடும் வாங்கிட்டான். வீட்டுக்கு வர வழியில் கால் வந்துருக்குது. கால்லேருந்து ஃபோன் பண்ணுறேன்னா இங்கே ஒருத்தவங்க பார்க்க வந்துக்கிறாங்க, வந்து பார்த்துட்டு போயிடு அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இவனும் சரி வந்துட்டோமே பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு போயிருக்கிறான். இவனுங்க முன்னாடியே எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு பிளான் பண்ணி தான் இவனை வந்து வர வச்சுக்கிறான். அந்த பையன் வர ஃபோன் பண்ண பையன் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இங்கேயே இவன் அவன் வந்து தெரிஞ்ச பையன்தான். அவனையே தெரியாத பசங்களாம் இவங்ககிட்ட நெருங்க முடியாதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச பையனையே வச்சுட்டு உழவு பார்த்துக்கிறானுங்க. எங்கே போகிறான், எங்கே வரான், எத்தனை மணிக்கு, எப்படி எப்படி எங்கே போவான் அப்படின்றதெல்லாம் எல்லாமே நோட் பண்ணிக்கிறாங்க. பண்ணிவிட்டு இதான் சமயம் அப்படின்ட்டு அன்றைக்கி வந்து ஒரு கட்சி மீட்டிங் இருந்துக்குது. அங்கெல்லாம் யாருமே இல்லை, எங்கள் எல்லாமே ஊருக்காரங்க தானே. அன்றைக்கி வந்து நிறைய பேர் இல்லை, கட்சி மீட்டிங் போயிட்டுக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து அவன் வர சொல்லிவிட்டு அவன் போயிட்டு எல்லாமே ஒளிஞ்சிருந்து தான் அவனை லாக் பண்ணிக்கிறானுங்க. வந்து சர்மியோட அண்ணன் இருக்கிறான் மெயினாக, அவன் தான் ஃபஸ்ட் ஆளாகவே வந்திருக்கிறான். அவன் தான் இந்த எல்லாருமே சே செட்டு சேர்த்து
இல்லை, இப்போ திருமணம் நடந்ததுக்கு பிறகுதான் இந்த விரோதம் வந்துச்சா, இல்லை திருமணத்துக்கு முன்பே வந்து அந்த காதல் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து
டென்த்து படிக்கும் போதே லவ் பண்ணிக்கிறாங்க. டென்த்து ஏழு வருஷமாக ஆ ஏழு வருஷமாக லவ் பண்ணிக்கிறான்.
அப்ப இருந்தே அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு அந்த பிரச்சனை வருது?
ஆறு மாதம் கழித்து அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிச்சு. அதுலேருந்தே கொடுமை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சும்மாவே இவன் போ அந்த ரூட்டில் போனாலே அந்த பொண்ணை போட்டு அடிக்கிறது, கொடுமை பண்ணுறது எல்லாமே ஏழு வருஷமாக கொஞ்சமான கொடுமையை தாங்கலை.
இந்த பிரவீனுக்கு அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த மிரட்டெல்லாம் வந்திருக்காங்க திருமணத்துக்கு முன்பு?
ஆ ப ப கொடுத்துக்குறாங்க. இது மாதிரி என் இது ஜாதி வச்சே பேசிக்கிறாங்க. நீ வந்து பறை பையன், மோளம் அடிக்கிற பையன் அப்படின்லாம் பேசியிருக்காங்க.
ம்.
குப்பை குப்பை மேட்டு பையன் அப்படின்லாம் பேசியிருக்கிறாங்க. மிரட்டல் கொடுத்துருக்குறாங்க. சாவடிச்சிடுவேன், விட்டுரு அப்படி இப்படிலாம் என்கிட்ட வந்து சொல்லுவான். சரி நீ விட்றா, பண்ணும்போது பார்த்துக்கலாம் விடு அப்படின்ட்டு. இப்போ இது கிடையாது, இன்னும் நீ படிக்கணும், வேலை இது பண்ணணும், அதுக்கப்புறம் அண்ணன் இருக்கிறான், அண்ணனுக்கு பண்ணணும், இதெல்லாம் இப்போ டைம் கிடையாது, அப்புறம் பார்த்துக்கலாம் விடு, அவனுக்கிட்டே போகாத நீ அப்படின்னு சொல்லிடுவேன் நான். அதை வந்து புலம்புவான். கண்ண கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே மிரட்டல் தான். அந்த ஜாதி வச்சே தான் மிரட்டுவாங்க அவங்க. அது அதுக்கப்புறம் வந்து அது சூழ்நிலை வந்து இவன் இவ கல்யாணம் பண்ணணும்னு பண்ணலை, அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அதனால் வேறு வழி கிடையாது. அவனோட சூழ்நிலை அவன் வந்து கூட்டின்னு வர மாதிரி ஆயிடுச்சு. அதான் பத்தொம்போது பத்து அதான் கூட்டின்னு வந்தான்.
அதே வந்து இந்த மாதிரி பிரவீன் வர சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து திட்டம் போட்டு அவங்க கொலை பண்றாங்க. அதன் பிறகு வந்து இப்போ அவங்க அண்ணன் அந்த யார் யாரெல்லாம் கொ- இது அதுல சம்பவத்தில் ஈடுபட்டாங்களோ அவங்களை கைது பண்றாங்க. நீங்க இப்போ இந்த புகார் மனு என்ன சொல்லிருக்கீங்கன்னா, அவங்க அப்பா அம்மா வந்து நீங்க கைது பண்ணல.
இப்போ அவ அவங்க அப்பா அம்மா தான் அது தூ கா முதல் காரணமே அவங்க அப்பா அம்மா தான். நான் வந்து சர்மி ஸ்டேட்மெண்ட்லேயும் சொல்லியிருக்குது, ஆரம்பத்துலேருந்து சொல்லின்னு தான் இருக்கிறோம் நாங்கள். ஆனால் அதை வந்து அவங்க வந்து அவங்க இன்னசென்ட்டு, அவங்க அவங்க பேர்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ ஸ்பாட்டில் இருந்தவங்க அஞ்சு பேரை தான் நீங்கள் சொல் மென்ஷன் பண்ணணும். இல்லைன்னா வந்து கேஸு வந்து நிற்காது, அதிக பேர் எட்டு பேர்லாம் இருந்தால். அதனால் பண்ணவங்களுக்கு மட்டும் தண்டனை வாங்கி கொடுக்க முயற்சி ப பண்ணுங்க, வ தேவையில்லாமல் பேர்லாம் சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் வந்து வீட்டிலே வந்து சொல்லிட்டு போனாங்க.
இது யார் ஸ்டேஷனில் சொன்னாங்களா உங்களுக்கு?
ரெண்டு டைம் ஒரு லேடி எஸ்ஐ வந்து சொல்லிட்டு போனாங்க, வீட்லேயே சர்மிக்கிட்டேயே சொல்லிட்டு போனாங்க. ஆனாலும் அது வந்து உள்ளுக்குள்ளவே அவங்க அவங்கள சேர்க்கணும் அப்படின்னு தான் அவங்க நேரடியாகவே சொல்லி அனுப்பிச்சிச்சு. அவங்க முதல் காரணமே அவங்க தானே. அவங்க இல்லாமல் அவங்க தூண்டுதல் இல்லாமையா இவன் என் அண்ணன் வந்து.
சரி, அதன் பிறகு கைது செய்யப்படுறாங்க. இப்போ ஷர்மிளா வந்து உங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க அவங்க, ஷர்மிளா இருக்காங்க.
ஆமாம் சார்.
அஹ் இந்நிலையில் இப்படி ஒரு முடிவு அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அதன் பிறகு என்ன அவங்க சைடில் அவங்க வீட்டு சைட்லேருந்து ஏதாச்சும் பேசினாங்களா மறுபடியும்?
எதுவுமே எதுவுமே பண்ணல, எல்லாம் சைலண்ட்டாக தான் இருந்தாங்க. அப்பயே ஷர்மி சொல்லுச்சு, வந்து அவங்க சைலண்ட்டாக இருக்கிறாங்கன்னா ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு அது சொல்லின்னு தான் இருந்து. ஆனால் இப்படி
சைலண்டாக இருக்காங்கன்னா என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அவங்கள. இப்போ யார் யாரெல்லாம் கொலை அந்த சம்பவத்தில் ஈடுபட்டு இருக்காங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அவங்க அதுக்கு முன்னாடி இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எதுவுமே அவங்க வந்து பார்க்கல, பேசலை, எதுவுமே பண்ணல.
ம் ம்
அப்போ சைலண்ட்டாக இருக்கிறாங்க, அவங்க வே ஏதாவது பண்ணுவாங்க, இவனை உஷாராக இருக்க சொல்லுமா, நானும் சொல்கிறேன் நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லி நின்றுது.
ம் ம்.
சைலண்ட்டாக அவன் அவன் வந்து அவங்க செகண்ட் அண்ணன் வந்து ரவுடிங்க கூட தான் இருப்பான். அவன் வந்து அமைதியாக இருக்கிறான், ஒளிஞ்சிக்கின்னு இருக்கிறான். அப்போ வந்து ஏதோ ஒரு பெருசாக பண்ண போகிறான் அப்படின்ற டவுட்டு இருந்துக்கினே தான் இருந்தது.
இல்லை, நான் சொல்கிறது வந்து பிரவீன் அவருடைய மரணத்துக்கு பிறகு அவங்க குடும்ப சைட்லேருந்து உங்கள் ஷர்மிளா கிட்ட பேசுறது அந்த மாதிரி ஏதாச்சும்?
எதுவுமே எதுவுமே இல்லை. எதுவுமே இப்போ கூட சூசைட் அட்டன் பண்ணிடுச்சு. வந்து பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தோம். வந்து ஒரு நாளும் அவங்க வந்து பார்க்கவும் இல்லை, பார்க்க முயற்சியும் பண்ணவும் இல்லை, பார்க்கல, பேசலை. அது எங்கள் வீட்டுக்கு எ அதான் கல்யாணம் ஆனதுலேருந்தே எந்த தொடர்பும் இல்லை, பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. ஆனாலும் வந்து எங்களை வாட்ச் பண்ணின்னு தான் இருந்துக்கிறாங்க. என் பையனை வந்து பார்க்கல, பேசலை, என் பையனை மட்டும் வெட்டி போட்டுட்டாங்க. வாட்ச் பண்ணிக்கினே தான் இருந்துக்கிறாங்க.
இல்லை, ஷர்மிளா இப்போ இந்த முடிவு எடுத்திருக்காங்க.
ஆனால் நேரடியாக வரல.
ஆனால் அவங்க உங்க வீட்டிலே தான் இருந்தாங்க. அவங்க எப்படி இருந்தாங்க? நார்மலாக இருந்தாங்களா? ஏன் திடீர்னு இந்த முடிவு எடுக்காங்க?
மன உளைச்சல் அதிகமாகிடுச்சு. அவங்க அப்பா அம்மா சேர்க்க சொல்லி சொல்லின்னு தான் இருந்து அதை பற்றி போலீஸ்காரங்க எந்த ஒரு இதுவுமே பண்ணல, ஒரு விசாரணையும் பண்ணல, எதுவுமே பண்ணல. அவங்கள ஸ்டேஷனுக்கும் கூட்டின்னு வரல. அவங்கள பற்றி எங்களுக்கு எதுவுமே அது சர்மிக்கு எதுவுமே தெரில. ஆனால் அவங்களும் காரணம் காரணம்னு சொல்லி நின்றுட்டு, ஆனால் எந்த காரணம் அவங்க விசாரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட்மெண்ட்லேயும் சொல்லிச்சு அவங்கள தான். அது வந்து அப்பா அம்மான்னு கூட சொல்லாது, ஆஃப்னர்னு தான் சொல்லும். வந்து அவங்க பேர் துரைக்குமார், சரளா, நரேஷ், தினேஷ் அப்படி தான் பேசும். அப்படி அங்கேயும் சொல்லி ஸ்டேட்மெண்ட்லேயும் சொல்லியிருக்குது. அதுக்கப்புறமும் இப்போ இப்போ லெட்ரும் எழுதி வச்சு தான் அவங்கள தான் நாலு பேரையும் தான் பேரோடு எழுதி வச்சுட்டு தான் பண்ணி
ஸோ இப்போ வந்து இந்த முடிவு எடுத்துட்டாங்க. எப்போ அந்த தற்கொலைக்கு முயன்றாங்க? நீங்க எப்போ?
பதினாலு நல்லா தான் இருந்தது. ஆனால் அதுக்குள்ளே அழுத்தம் இருந்துக்கினே தான் இருந்திருக்குது. வந்து எந்த ஒரு சரியான ஒரு போலீஸும் எந்த ஒரு சரியான ரெஸ்பான்ஸும் கொடுக்கல எங்களுக்கு. அது ஒரு லெட்ரு வந்தால் அது வந்து லேட்டாக கொடுக்குறது. அப்புறம் ஸ்டேட்மெண்ட்டு சொல் சொன்னதை வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துன்னு போயிட்டுக்கிறாங்க ஸ்டேஷனுக்கு. இந்த ஒன் சிக்ஸ்டி ஃபோர்னு சொல்லுவாங்களா, அந்த ஸ்டேட்மெண்ட்டு வந்து ஒரு காப்பி போ ஸ்டேஷனுக்கு எடுத்துன்னு வந்து அதை படிச்சுட்டு இது யார், இதை மென்ஷன் பண்ணிக்கிறீங்க, இவங்க யார், இவங்க பேர் என்ன, இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, இவங்களுக்கு குழந்த இருக்குதா, இவங்க எங்கே இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஷர்மி கேட்டாங்க. அது ஒரு இது. நாங்கள் வந்து இது வந்து தெரியாமல் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் தானே, அப்போ எடுத்துன்னு வந்து படிச்சுட்டு இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு அப்படின்ற ஒரு மன அழுத்தம் ஆயிடுச்சு அதுக்கு. அதுக்கப்புறம் பெயில் கேட் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தான் ஆயிருக்குது. அதுக்கு வந்து அதுக்குள்ளே அறுபது நாளுக்குள்ளவே பெயில் கேட்டாங்க அவங்க வீட்டில் அவங்க அண்ணனுக்கு. இப்போ என் என் வாழ்க்கையை இது மாரி கெடுத்துட்டு, என் புருஷனை இது மாதிரி கொடூரமாக கொன்னுட்டு, கொன்னவனுக்கு வந்து பெயில் கேட்குறாங்க, வெளியேட்டின்னு வர போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்ற அது ஒரு மன அழுத்தம் ஆயிடுச்சு.
இல்ல, அதுக்கு முன்னாடி வேணா வீட்டில் உங்க வீட்டில் இப்போ இருக்கும்போது நார்மலாக உங்ககிட்ட பேசி சகஜமாக தான் இருந்தாங்களா?
நார்மலாக பேசுவாங்க, சகஜமாக இருப்பாங்க. ஆனால் மனசுக்குள்ளே இதெல்லாம் அவங்களுக்கு போராட்டமாக தான் இருந்துச்சு. அது வந்து வெளியே காட்டிக்க மாட்டாங்க, பேசுவாங்க. பேசுனதை வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம். வந்து மன போராட்டமாக நைட்டில் தூங்காது, சரியாக சாப்பிடாது, எல்லாமே நாங்கள் வந்து வற்புறுத்தி தான் கொடுப்போம். என் தங்கச்சி சாப்பாடே ஊட்டியே விடுவா. என் தங்கச்சி அன்னையிலேருந்து என் கூட தான் இருந்தது. எல்லாமே அவளை சுற்றி தான் நாங்கள் இருப்போம். கண்ணை தூங்கலாம் கண்ணை மூடி கூட விடும், தூங்குமா தூங்குமா அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் ரொம்ப பாதுகாத்து தான் வச்சுருந்தோம். அது வந்து அதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. அது சா அது முயற்சி பண்ணுறது, அது சாகணும்னு முயற்சி பண்ணி இருக்குது போல். ஆனால் நாங்கள் வந்து அந்த அளவுக்கு அது ஃப்ரீயாக விடலை. எனி டைமுமே எல்லாமே சேர்ந்து தான் இருப்போம். அதனால் அதுக்கு அந்த சான்ஸு கிடைக்கல. அது வந்து குளிக்க இதுக்கு மேலே இவங்களாண்ட போராட முடியாது, எந்த நேரமும் கூடவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து குளிக்க போகிறோமா, அந்த பதினாலாம் தேதி குளிக்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு போச்சு குளிக்கிறதுக்காக. நானும் நான் அதுக்கு ஃபுல்லாக வீட்டில் தான் உள்ளே தான் இருந்தேன். எப்போவுமே அதை விட்டுட்டு வெளியில வரமா, அது எங்கே இருக்குதோ அங்கே தான் நாங்களாம் இருப்போம். அப்போ வந்து அப்போ தான் அதுக்காக தான் நான் வெளியவே வந்தேன். வந்துட்டு பாத்ரூமில் போய் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு குளிமா அப்படி வெயில்ன்றதுனால அங்கே நயல் இருந்தது, சேர் போட்டு உக்காந்துட்டு நீ போய் குளிமான்ட்டு கு குளி குளிச்சுது. குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணுறதுக்காக நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போச்சு. கதவு சா கதவு சாத்திக்கின்னு எப்பவுமே சேஃப்டியாக தான் பண்ணோம். ஏதாவது இந்த தாப்பாளுங்களை நான் வீட்டில் உடச்சி தான் வச்சுருக்கிறேன். அது வந்து ஒரு ஃபேன் எடுத்து வச்சுட்டு ட்ரெஸ் மாற்றின்னு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. என் பொண்ணு இருக்கிறா, என் த தங்கச்சி பொண்ணு. அவ எனி டைமும் அவளும் கூடவே தான் இருப்பாள். அவளுக்கு கொஞ்சம் தலைவலின்ட்டு பக்கத்தில் இருந்தா. பக்கத்து ரூமில் அது அதான் என் பையன் ஃபோட்டோ வச்சுக்கிறான், ஆஷியோட ஃபோட்டோ. அவனோட ஃபோட்டோ வந்து உக்காந்துட்டு தலைவலிக்குதுன்ட்டு, அதையும் இது தலைவலிக்குதுன்னு உக்காந்துக்குதுன்னு அதையும் பார்த்து நோட்டம் விட்டுக்கிறா சர்மி. அதுக்கப்புறம் வந்து அது குளிக்கிறதுக்காக வந்து கூப்பிட்டுக்குது, அண்ணி நான் ட்ரெஸ் எடுக்க போகிறேன் அப்படின்ட்டு. இருடி நான் ட்ரெஸ்ஸு வந்து எடுத்து நான் வந்துடுறேன், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீ வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமும் வரல வெளியே. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே போகிறேன். உள்ளே போயிட்டு என்ன இன்னும் ட்ரெஸ் போட்டுங்குதுன்ட்டு திறந்தா அப்படியே தூங்கு.
ஸோ இந்த நிலையில இப்போ வந்து உடற்கூறாய்வுக்காக இங்கே பிரதேச இங்கே ஆர்ச்சரியில் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ என்ன உங்கள் கோரிக்கையாக இருக்குது? ஏன்னா இப்போ வந்து அவங்க குற்றவாளிகளை அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ உங்களுக்கு வந்து இவங்க இவங்களும் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. உங்களுடைய முதன்மையான கோரிக்கை என்ன?
குற்றவாளி குற்றவாளிங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அது தூண்டுதலானவங்களை அரெஸ்ட் பண்ணவே இல்லை, சொல்லின்னு தான் இருந்தோம் நாங்கள்.
ம்.
ஆனால் அதை வந்து அவங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை, அவங்கள சேர்க்கவும் இல்லை, அரெஸ்ட் பண்ணவும் இல்லை.
ம்.
இது வந்து சிபிசிபி மாற்றணும், அதுதான் எங்களோட கோரிக்கை.
சிபிசிஐடிக்கு மாற்றணும் தான் எங்களோட கோரிக்கை.
அவங்க சிபிசிஐடிக்கு
அதாவது இந்த வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு மாற்றணும்னு
பிரவீனோட கேஸையும் சரி, இவளோட கேஸையுமே நாங்கள் சிபிசிஐடிக்கு மாற்றணும்.
மாற்றணும், ரெண்டு கேஸையுமே வந்து மாற்றணும்.
காவல்துறை என்ன சொல்றாங்க? ஏன்னா இப்போ நீங்கள் சிபிசிஐடிக்கு மட்டும் மாற்ற சொல்லி கேட்குறீங்க. இப்போ காவல்துறை வந்து நடவடிக்கை உங்களுக்கு திருப்தி இல்லையா? அப்போ
இல்லை, அவங்க வந்து எந்த நடவடிக்கையும் சரியாக எடுக்க மாட்டேன்றாங்க.
இல்லை, அவங்க சரியாகவே நடவடிக்கை எடுக்கலையே.
எந்த பதிலும் எங்களுக்கு சரியான பதிலை சொல்ல மாட்டேன்றாங்க. எங்கள் அவங்களுக்கு சாதகமாக தான் போகிற மாதிரி எங்களுக்கு தெரியுது. இன்றைக்கே வந்துட்டு ஒரு அது என்னதுமா ஆடியோ வந்தாங்க.
ஆடியோ வந்தாங்க இன்னைக்கு. ஆடியோ வந்து செக் பண்ணிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு பார்த்தாங்க.
ஆ சொல்லுங்க.
ஒரே நிமிஷம்.
பார்த்துட்டு அவங்களோட ரிப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் கூராய்வு பண்ணிட்டதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா கிட்ட கொடுக்குற மாதிரி தான் அவங்களுமே சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவங்க அம்மா அப்பா யாருமே
அவங்க வந்தாங்களா? அவங்ககிட்ட பேசுனாங்களா? அவங்க வீட்டில் இங்கே தான் வந்து பார்த்தாங்களா மார்க்கெட்?
இல்லை. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே யாருமே வரல. ஒரு கால் கூட பண்ணி கேட்கல, எப்படி இருக்காங்கன்னு கூட ஒரு விசாரிக்கவும் இல்லை அவங்க.
இல்லை, நீங்கள் ஆடியோ பேசுனாங்கன்னு சொன்னீங்களே, அதான்
ஆ அவங்க பேசினாங்க. அவங்க வந்து பேசிட்டு தான் என்ன சொன்னாங்கன்னா, மேடவாக்கம் ஸ்டேஷனில் இப்போ உடலை ஒப்படைச்சிட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க.
உங்கள் கோரிக்கை என்ன?
இந்த ரெண்டு கேஸுமே சிபிசிஐடிக்கு மாற்றணும். மாற்றினதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த உடலையே வாங்குவோன்ற மாதிரி தான் எங்களுடைய கோரிக்கை.
அது.
இன்னொன்று, அந்த அவங்க அண்ணனை மட்டும்தான் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கூட இருந்த அந்த நாலு பேர் மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் அவங்க அம்மா, அவங்க அப்பா, இன்னொரு ஒரு அண்ணனும் இருக்காங்க போல. அவங்க மூணு பேருமே இவங்க அரெஸ்ட் பண்ணணும். இன்னும் அவங்கள விசாரிக்க கூட இல்லை. அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இப்போ பிரவீனோட கேஸுமே இன்னைக்கு ஹியரிங் வந்துருந்துச்சு, கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க. அவங்க வீட்டிலேருந்து யாருமே வரல. இதோட தேர்ட் டைம் போயிருக்காங்க கோர்ட்டுக்கு. அவங்க வீட்டிலேருந்து யாருமே வரல. ஸோ இப்போ கேஸ் அப்படியே தான் போயிட்டே இருக்கு, அவங்களும் வராததுனால.